Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான். எஸ், வெற்றிகரமான தோல்வின்ற மாதிரி வெற்றிகரமாக மும்பை இந்தியன்ஸை நவுத்தி விட்டாங்க. Out of the tournament, first team to get eliminated. 5 time champion getting eliminated. And நிறைய விஷயங்கள் இருக்குது பேச. எங்கே தோத்தாங்க, எங்கே போனாங்க, காரணத்தை நீங்கள் சொல்லுங்கள். எனக்குள்ள விஷயத்தை எல்லாத்தையுமே நான் சொல்கிறேன். இதெல்லாம் வன்மம் கின்மம்லாம் கிடையாது. சில பேர் சொன்னாங்க, அப்படிலாம் இல்லை. ஸோ எது கரெக்டோ அதை தான் நான் பேசுவோம். சக்ஸஸ்ஃபுல்லி குவாலிஃபை ஆகி எலிமினேட் ஆகிட்டாங்க. எலிமினேஷனுக்கு ஒரு குவாலிஃபை ஆகணும் இல்லையா? ஸோ அதுக்கும் ஒரு எடுத்துக்காட்டு வேணும். 5 டைம் கேப்டனை, 5 கப்பு ஜெயிச்ச கேப்டனை, சக்ஸஸ்ஃபுல் கேப்டன், இந்தியா கேப்டன் நவுத்தி விட்டுட்டு ஒரு புதுசாக கொண்டு வந்தீங்கன்னா இப்படி தான் நடக்கும். Cricket is a cruel game. Don't mess with it, don't play with it. இந்த மாதிரி தான் ஆகும் உங்களுக்கு. It will hit you hard. அடிச்சதுல இவ்வளோ பெரிய பேட்டிங்லாம் என்ன பேர் தான், except Bumrah nobody perform the bowling. காரணம் கேப்டன் தான். ரைட், ஸோ மெனி விஷயம் இருக்குது பேச. அது மட்டும் சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணறதுக்கு thanks சொல்கிறோம், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். Right, thank you so much Ramkumar, $2 contribute பண்ணியிருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேன்ஸ், வியூவர்ஸ், நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண தரமாக பண்ணலாம். லைக் டிஸ்லைக் பக்கத்தில் ஒரு பட்டன், 40 ரூபா தான் மினிமம். கம்பல்சரியில் ரிக்வஸ்ட். சேனல் வளர்ச்சி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிரிக்கெட்டுக்கு அவ்வளோ வியூஸ் போகிறதுல எனக்கும் நிறைய விஷயங்கள் பேசணும்னு ஆசை தான். எவ்வளோக்கும் டைம் கிடைக்கும் போது எல்லா விஷயமும் பேசிகிட்டு இருக்கோம். டைம் கிடைக்கும் போது என்ன, we are taking out time and uploading the video உங்களுக்காக. அண்ட் அதை ரசிக்கிற நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்ன மாதிரி கமெண்ட் தான் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். ஸோ நீ யார் கான்ட்ரிபியூட் பண்ணீங்களோ அடுத்த வீடியோவில் உங்கள் பேர் பக்கத்தில் யூடியூபை thanks போடும் ப்ளூ கலரில், நாங்களும் உங்கள் பேரை சொல்லுவோம். ரைட், இப்போ விஷயத்துக்கு போகலாம். Always say this, don't fix it when it is not broken. உடையாத பாட்டில் போய் எவனாவது போய் ஃபிக்ஸ் பண்ண போவாங்களா? அது மாதிரி தான் ரோஹித் சர்மா மாதிரி ஆளை நீங்கள் நவுத்திட்டு இவரை வந்து ட்ரேடிங்கில் கொண்டு வந்தால் இதுதான் நடக்கும்னு டோர்னமெண்ட்டுக்கு முன்னாடியே சொன்னேன். அதுக்கு நிறைய பட்ட பேர்லாம் எனக்கு கொடுத்தாங்க. உனக்கு ஒன் மாம், உனக்கு கிரிக்கெட் பற்றி தெரியுமா, எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, சிங்கிள் ஹேண்டில் கம்பேக் கொடுப்பாரு, உனக்கு என்ன தெரியும்? நான் எனக்கு தெரியும் தெரியல விஷயம் கிடையாது. இங்கே அந்த லட்சக்கணக்கான ஃபேன்ஸ் சார்பில் நான் இப்போ பேசுகிறேன். நான் லட்சக்கணக்கான ஃபேன் பேசுங்க. என்னைக்கு ஹார்திக் பாண்டியா கேப்டன் அனௌன்ஸ் பண்ணாங்களோ உடனே அன்றைக்கே 10 லட்சம் பேர் ட்விட்டரை விட்டு போயிட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? They're not happy. இது என்னோட ஒன்னோட ஒருத்தர் மட்டும் வார்த்தை இல்லை. அகமதாபாத் கிரவுண்டே ஊன்னு டாஸ் போடும்போது கத்துனா ஏன்? அவங்க ஹோம் கிரவுண்ட் வாங்கடே ஸ்டேட்டில் கத்துறதுன்னா ஏன்? என்ன காரணம்? Because நீங்கள் ஒரு டெசிஷன் வாஸ் not right. இப்போ சிபியோ இல்லை பஞ்சாப் கிங்ஸோ கேப்டனை மாற்றுறாங்கன்னு வச்சிங்களேன், அதுலையான ஒரு அர்த்தம் இருக்குது. அப்பா இது வரைக்கும் ஜெயிச்சதே இல்லைப்பா, சரி இவர் லக்கான்னு ஜெயிக்குதா பார்ப்போன்னு மாற்றலான்னு. நீ ஜெயிச்ச டீம் 5 பாட்டி ஜெயிச்சதை அதை வச்சு எவ்வளோ கண்ணாமூச்சி விளையாட்டு. ஆப்ஷன் அப்போ அதை வராரு, அதை வராரு, போவார், இல்லைன்னு ஃபர்ஸ்ட் ரவுண்டில் இல்லை செகண்ட் ரவுண்டில் ரீடைன், இவர் தான் கேப்டனு. ஐயோ ஐயோ தாங்க முடியலடா சாமி. நானும் எவ்வளவோ கிரிக்கெட் பார்த்துருக்கேன் கபில் தேவ் காலத்துலேருந்து, அதுக்கு முன்னாடி கவாஸ்கர்லேருந்து. இந்த மாதிரி ஒரு அலம்பல், இந்த மாதிரி ஒரு புலம்பல் பார்த்ததில் I am very disappointed with the way. வெற்றி தோல்வி சகஜம்தான், பட் டோர்னமெண்ட்டுக்கு முன்னாடியே தோத்துருவேன்னு நினைக்கிறாங்கன்னா அப்போ அத்தனை பேர் தப்பா? ஏன்னா your attitude was not at all right. Cricket is a cruel game, it will hit you very hard. Some stage down the line கண்டிப்பாக அது ஹார்டாக ஹிட் பண்ணும். விராட் கோலிக்கு இல்லாத ஃபேனா ஏன் ஆர்சிபி ஜெயிக்கல? So only fan base will not help you. இந்த இடத்துல ஃபேன் பேஸ் கூட உங்களை ஹெல்ப் பண்ணல, because அவ்வளோ பெரிய பிளண்டர் நீங்கள் பண்ணி வச்சிருக்கீங்க. அதுவும் ரோஹித் சர்மா கேப்டன்சி விட்டு நவுத்திட்டோ யாராவது போய் பண்ணுவாங்களா? அதை ஜீரோ நாலேஜ் ஆன் கிரிக்கெட்டா என்ன? இல்லை அட்லீஸ்ட் ரோஹித் சர்மா கூப்பிட்டு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நான் விளைக்கிறப்பான்னு 1 or 2 years தான் யங்ஸ்டர் வரணும். அப்போ தோனி பண்ணல கெய்க்வாட அந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்களா? இல்லை இல்லை, இஷ்டத்துக்கும் இப்போ ஃபேன்ஸ் எல்லாம் மதிக்கிறதே இல்லை. என்னோட டீமை நான் என்ன தான் பண்ணுவேன்னா இப்படி தான் ஆகும்.
டாஸ் போட வரும்போது நீங்கள் காமெண்டேட்டரை விட்டு பதில் சொல்ல விட்றீங்க, பிஹேவ் your செல்ஃப்னு. அவன் வேறு 2000 ரூபாய் டிக்கெட் வாங்கிட்டு வந்து உட்காந்துட்டு மேட்ச் பார்க்குறான், அவனை போய் பிஹேவ் your செல்ஃப்னா இவரோட வேலையாது. நேற்று வேறு மேத்தமெட்டிக்கலி சான்ஸ்னு ஹார்திக் ஒரு ஹோப் வேறு கொடுத்து விட்டாரு. இப்போ totally out of the tournament எப்படின்னு கேட்பீங்க. இன்னும் ரெண்டு பேரும் ஜெயிச்சிட்டா அப்படிம்பீங்க. ஜெயிங்க, நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க. ப்ராப்ளம் is நேற்று எஸ்ஆர்ஹெச் மட்டும் தோத்துருந்தா சான்ஸ் இருந்திருக்கும். எஸ்ஆர்ஹெச் ஜெயிச்சதுனால அவங்க சரன்னு மேலே போயிட்டாங்க 14 பாயிண்ட்ல. கேகேஆர் 14, ராஜஸ்தான் 16, எஸ்ஆர்ஹெச் 14. இப்போ இவங்க ரெண்டு மேட்ச் ஜெயிக்கிறான்னே வச்சுங்களேன், தட்டு தட்டு மாதிரி ஜெயிச்சிடுறாங்க பாப்பா. 8 wicket Hardik Pandya, 93 not out as a batsman Hardik ஜெயிச்சிடறாங்கன்னு வச்சு அப்படியே இவங்க 12 பாயிண்ட் தான் போக முடியும். 12 குவாலிஃபை ஆகலாம்னு நினைப்பாங்க. No, Delhi Capitals versus Lucknow Super Giant May 14ஆம் தேதி ஒரு மேட்ச் இருக்குது. அவங்க ரெண்டு பேருமே இப்போ 12 பாயிண்ட்ல இருக்காங்க. அதில் யாராவது ஒருத்தர் ஜெயிப்பாங்க, ஒத்துக்கிறீங்களா? கண்டிப்பாக அவங்க 14 பாயிண்ட் போயிடுவாங்க, அவ்வளோதான். 14 தான் மினிமம் கட் ஆஃப் ஆக போகுது இந்த வாட்டி. அதை பேஸ் பண்ணி தான் மும்பை இந்தியன்ஸ் அவுட்டுன்னு நான் சொல்கிறேன். நீங்களும் அதை ஒத்துப்பீங்க. என்னென்னா புவர் கேப்டன்சி, வேற லெவல் கேப்டன்சி. ஒரு கேப்டன்சி எப்படி பண்ணால் தோனிட்ட கற்றுங்க, ஒரு கேப்டன்சி எப்படி பண்ணலன்னா இவர்கிட்ட கற்றுங்க, ஹார்திக் பாண்டியிட்ட. அதுதான் என்னன்னா, இந்த நீங்கள் ஃபர்ஸ்ட் பால்ல டொமஸ்டிக் விளையாடல, ஒன் இயர் ஆச்சு நீங்கள் கிரிக்கெட் பாலே பிடிச்சி ஓடுற பால்ல காலை விட்டு பொத்து நூலுற பங்களாதேஷ்க்கு எதிராக அவுட் சைட் நாய்ஸை பற்றி I don't care அப்படிலாம் சொல்லிட்டு நீங்கள் not using your resources, உங்கள் ரிசோர்ஸை நீங்கள் யூஸ் பண்ணவே இல்லைன்னு வச்சுங்களேன். What is the point? School text book எல்லாம் வாங்கி வச்சுட்டு படிக்காமல் நீங்கள் எக்ஸாமில் போனால் ஃபெயில் தான் ஆவ. படிக்கணும் நீங்கள். அது மாதிரி தான் இதுவும். பும்ராவை யூட்டிலைஸே பண்ணல சரியாவே. 50 for no loss 3 overs அப்போ பும்ரா கூட்டு போகிறீங்க, என்ன பண்ண முடியும்? As it is rejected. இவரை கேப்டன் ஆக்கும் போது ஆளாளுக்கு இன்னும் டிஸ்ஹார்ட்டன் ஒரு ட்விட்டரில் போகிறதாகட்டும், அதை போகிறதா, டீம் உள்ள என்னதான் பிரச்சனையாக இருந்தாலும் சிங்கிள் ஹேண்டனாக வந்து நின்று ஜெயிக்க வைக்கிறவங்க தான் captain. That's called leader. There is difference between captain and leader. Leader is the one முன்னாடி வந்து நிற்கணும். அவர் இதில் வேற சொல்கிறாரு போஸ்ட் மேட்ச்சில் ஹார்திக், நான் பேட்டில் ஃபீல்டில் விட்டு வராதுன்னு சொல்லிட்டேன்ல அப்படின்ட்டுன்னு. என்ன சொல்லிட்டேன் இல்லைன்னா, ஃபர்ஸ்ட் நீ தானே ஓடி வந்த பேட்டில் ஃபீல்டை விட்டு. ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் 8ஆம் நம்பர் பேட்டிங் வராரு. ஏன் ஒரு மேட்ச்சில் 7ஆம் நம்பர், ஒரு மேட்ச்சில் 4ஆம் நம்பர், ஒரு மேட்ச்சில் 3ஆம் நம்பர், ஒரு மேட்ச்சில் அட்டாக் போடுறாரு, ஒரு மேட்ச்சில் மூணாவது ஒரு வராரு, அஞ்சு ஒரு பேட்டர்ன், ஒரு சிஸ்டம் இல்லையா? அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? போலார்ட், மலிங்கா, பவுச்சர் என்ன சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க? அங்கே உட்காந்துக்கிட்டு கால் மேலே காலை போட்டு டீ குடிச்சிட்டு நான் அந்த மாதிரி பார்த்தல, அந்த மாதிரி பார்த்தல, எதுக்கா? Not using your resource. Outside நாய்ஸை நீங்கள் கண்டிப்பாக கேட்டு தான் ஆயிருந்திருக்கணும். பட்டி கிட்டிலாம் போட்டு வந்தோன்னா கப்பெல்லாம் ஜெயிக்க முடியாது. அப்படிலாம் பட்டி கிட்டிலாம் போட்டு இப்போ நான் வந்தால் எப்பயோ ஆர்சிபி ஜெயிச்சிருந்துருக்கோம். Lethargical approach, not willing to learn. தப்பு நான் செய்யறதா எல்லாம் கரெக்டு அண்ட் I don't கேர்ன்ற attitude இருக்கவே கூடாது. Process, we are in a process. எப்போ ஒருத்தர் நீங்கள் not respect இந்த கேம். 13 மோர் மேட்சஸ் எடுத்தோன்னே, 12 more matches, 11 more matches, 10 more matches. இந்த டீம் மும்பை இந்தியன்ஸு, இந்த டீமை வேறு எந்த கேப்டன் கொடுத்திருந்தாலும் ஜெயிக்க வச்சிருப்பாங்க. சாதாரண பேட்டிங் லைனப்ப அது ரோஹித் சர்மா, இஷான் கிஷன், சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, ஹார்திக் பாண்டியா, Although I don't consider him as a all-rounder, when அவரோட ஹேடேஸ்ல நான் ஆல்ரவுண்டர்னா என்ன, நாலு மேட்ச்சில் ஒரு மேட்ச்சில் அஞ்சு விக்கெட் எடுக்கணும், ஒரு மேட்ச்சில் 83 not out, 73 not out இருக்கணும். இந்த மாதிரி பண்ணது இல்லையா? பொல்லார்டு நிலையிலே மும்பை இந்தியன்ஸுக்கு விளையாண்டதாகட்டும், இந்தியாவுக்கு விளையாடும் போது எல்லாமே ஜடேஜாவும் தோனியும் ஃபினிஷ் பண்ணதுனால தான் இவரோட கான்ட்ரிபியூஷன் வந்தது. இல்லைன்னா அது கூட வந்திருக்காது. டேவல் பிரேவிஸும் சுத்தமாக விளையாட வைக்கவே இல்லை. நான் எத்தனை வாட்டி சொன்ன, டேவல் பிரேவிஸ் விளையாட வைங்க, விளையாட தான் ரிசோர்ஸுங்கிறது. டெக்ஸ்ட் புக்கை படிக்காமல் வீட்டில் வச்சுட்டு போய் ஃபெயில் ஆகிட்டு வந்தால் ஃபெயில் தான் ஆவீங்க. Why didn't you play Dewald Brevis? Romario Shepherd அஞ்சு சிக்ஸ் அடிச்சாரு. அதுக்கப்புறம் ஏன் அவர் இம்பாக்ட் பிளேயரை யூஸ் பண்ணல? யார் இம்பாக்ட் பிளேயரை யூஸ் பண்ணுற? டமால் யார் இம்பாக்ட் பிளேயரை மேலே அனுப்பிச்சு விடுறீங்க? முகமது நபி வெரி குட் ஆல்ரவுண்டர், ஸ்பின்னரில் உங்கள்கிட்ட ஸ்பின்னர் ஆல்ரவுண்டர்னா யூஸ் பண்ணல. ஜெரால்ட் கோட்ஸி குடு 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 ஓடி வந்து போட்டாலாம் ஒன்றும் பத்தாதுன்னா அவரும் கிட்டத்தட்ட ஹார்திக் பாண்டியா மாதிரி தான் வச்சுக்க. அவரும் எனக்கு தெரிஞ்சதை நான் எனக்கு ஃபேன்ஸுக்கு சொல்கிறேனே தவிர எனக்கு ஒன்றும் யார் மேலேயும் ஒன் மேலே யார் ஜெயிச்சா எனக்கு என்ன? The manner you lose. வெற்றி தோல்வி சகஜம், வீரனுக்கு அழகு. பட் இந்த தோல்வி இது எப்படி தோக்கிறதா முக்கியம். 12 மேட்ச்சில் நாலு மேட்ச் ஜெயிச்சுட்டு வந்து உட்காருறீங்க. இதில் வேற ட்ரேடுனா கேப்டனா 15 கோடி ரூபாய் இருக்கு சம்பளம். 15 ரூபா தண்ணி போடுற காரை ஒருத்த ஒரு 5 நிமிஷம் லேட்டாக வந்தால் கத்துறீங்களா, ஏன் இன்னும் கொண்டு வரல தண்ணி பாட்டில் வீட்டுக்குன்னு, சூப்பர் மார்க்கெட்லேருந்து மளிகை கடையிலேருந்து. அதே மாதிரி தான் இப்போ 15 கோடினா எவ்வளோ கோவம் வரும்? 2000 2000 ரூபா டிக்கெட் கொடுத்து வங்கடையில் வந்து உட்காந்து பார்த்துட்டு இருக்கான். அவங்களுக்கு என்ன நாலேஜ் இல்லாதவங்க நினைக்கிறீங்களா இவ்வளோ பேர் மூவ் பண்ணுறதுக்கு? என்னன்னு எனக்கு சொல்கிறதுக்கு புரியல. பெட்டர்ல இனிமேல் நெக்ஸ்ட் ஐஸ் என்ன பண்ண போகிறோம் தெரியல. இனிமேல் ஏதாவது கற்றுக்கிட்டு வருவார்னு நினைக்கிறேன். இதில் ஒன்லி பும்ரா தான். பும்ரா மட்டும் இல்லைன்னா ஒவ்வொரு மேட்சும் 400 கொடுத்துருப்பாங்க பிறகு. சில மேட்ச் நாலு ஓவர் போடல அவர் ஹார்திக், இல்லைன்னா கண்டிப்பாக 400 ஆயிருக்கும். நக்கலா சிரிக்கிறது, கால் மேலே கால் போட்டுட்டு மலிங்கா எந்திரி சொல்லி போய் உட்காந்துக்கிறது, என்ன அப்படி சாதிச்சிட்டேன்னு கேட்குறேன். இன்னும் கபில் தேவா, இயன் போத்தமா, முதலே சொன்ன இன்னும் பெரிய இயன் போத்தமான்னு. இப்போ நிறைய பேர் இதை பற்றி ஃப்ராங்காக பேசுங்கிறனால தான் நான் இவ்வளோ ஹார்ஷாக பேசுகிறேன் நான். Pride and respect, where is it? Mumbai இந்தியன்ஸ்னா ஒரு கெத்து, ஒரு பயம் இருந்தது. மும்பை இந்தியன்ஸ்னு ஒரு டீம்லனா சிஎஸ்கே நேரம் 10 கப்பு ஜெயிச்சிருக்கோம். சிஎஸ்கே நிறுத்தக்கூடிய ஒரே டீம் மும்பை இந்தியன்ஸ் தான். அதனால தான் அவங்க அஞ்சு கப்பு ஜெயிச்சது. ஸோ இவ்வளோ இருக்கும்போது நல்லா போயிட்டு இருந்ததை யாராவது கெடுப்பாங்களா? அப்புறம் வந்து நீங்கள் ஃபேன்ஸ் திட்டுறாங்க, பிஹேவ் your self அது இதுன்னு நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? ஃபேஸ் பண்ணுறது மக்களுக்கு it is a process. என்னது இது? ஒரு எத்தனை வாட்டி நான் என் வீடியோவில் பாருங்கள், மோட்டிவேஷனில் ஒரு வீடியோ போட்டேன். மும்பையில் உங்களுக்கு நெக்ஸ்ட் மூணு மேட்ச் வருது, மூணு மேட்ச்சுக்கு அப்புறம் ரெண்டு உங்களுக்கு நல்ல டைமு, க்ரௌடை உங்க பக்கம் கொண்டு வரணும் ஒரு முக்கியமான வழி. A, you have to perform, number one. B, Rohit சர்மாட்ட ஒவ்வொரு வாட்டி கேளு. அவர் இப்போ உங்களுக்கு பதில் சொல்கிறாரா இல்லை போய் நின்று பேசுகிற மாதிரி நடி, அட்லீஸ்ட் பிரிட்டன் பப்ளிக் பரவாயில்ல ரோஹித்தை கேட்குறாருப்பா, நம்மளால் அசிங்கப்படுத்தலப்பான்னு ஒரு எண்ணம் வரும். அதை விட்டு நானே போ மிட் விக்கெட் போ டீப் மிட் விக்கெட் விட்டா வீட்டுக்கு அனுப்பிச்சு பாரு வீட்டுக்கு போன்ட்டுன்னு. அப்படி என்ன பண்ணிட்டாங்கன்னு பாருங்க, Mumbai Indians is knocked out. ரேட்டின்லேருந்து கூட்டு வந்துட்டு இருக்கிற நல்ல கேப்டனை நவுத்தி விட்டுட்டு, பும்ரா உன்னோட நான் தான் பெஸ்ட் பவுலர், இவர் அட்டாக் வர்றது, ரோஹித் உன்னோட நான் தான் பெஸ்ட் கேப்டன். என்ன விளையாண்டா? 100 டெஸ்ட் மேட்ச் விளையாட்டிங்களா? 200 ஒன் டே விளையாடிட்டியா? அஞ்சு கப்பு ஜெயிச்சு வச்சிருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க? ஒன்றும் கிடையாது. நேரம் கூட எப்போதும் தழும்பாது, அதை ஞாபகம் வச்சுங்க. நேரம் இல்லாததான் அந்த பட்டி கிட்டி போட்டு வந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பேசுறது. Outside gimmicks too much. வெளியில் உட்காந்துக்கிட்டு அவ்வளோ அவுட் சைடு இதில் அது தெரியுமா இது தெரியுமா அப்படியா இதில் வேற நிறைய பேர் ஃபேன்ஸ், உங்கள் நல்லதுக்காக தான் சொல்கிறேன். ஸ்கூலில் சரியாக படிக்கலன்னா அப்பா திட்ட தான் செய்வார். அந்த மாதிரி தான் இதுவும். நீங்கள் சரியாக பர்ஃபார்ம் பண்ணலன்னா நம்ம சொல்ல வேண்டியது நம்ம கடமை. வெறும் ஜிங்குச்சா ஜிங்குச்சா ஜாலரா அடிக்க வேண்டிய வேலை எனக்கு கிடையாது. This is எத்தனை பேர் எங்கே ஒத்துக்கிறீங்க, எந்த இடத்துல உங்க தோத்தாங்க? ஏன்னா ஒரு ஸ்ட்ராங் மும்பை இந்தியன் டீமை வச்சுக்கிட்டு நீங்கள் தோத்தீங்க பார்த்தீங்களா? உங்கள் டீமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஐயோ ஓவர்சீஸ் வரலப்பா, ஜோப்ரா ஆர்ச்சர் வரலப்பா, ஜெல் ரிச்சர்ட்சன் வரல, அவர் வரல, இவர் வரல, டெண்டுல்கர் ரிட்டையர் ஆகிட்டார், ஜெயசூர்யா போயிட்டாருன்னா ஓகே. எல்லாத்தையும் கையில் ரிசர்வ்ஸை வச்சுட்டு தோத்துட்டு வந்து நிற்கிறீங்க. என்னது இது? This is cricket. Cricket is played between your ears, between your brain. பிரெயினில் தான் விளையாடணும், not with sentiment. சென்டிமெண்ட்டை வச்சு ஜெயிக்கணும்னா இந்நேரம் ஆர்சிபி எல்லா கப்பும் 20 16 கப்பும் ஜெயிச்சிருப்பாங்க, விராட் கோலிக்கு மேலே உள்ள அத்தனை பாசத்துலேயும் சென்டிமெண்ட்லேயும். எனிவே, சொல்ல வேண்டிய கடமை, இந்த மேனேஜ்மெண்ட் தானே பண்ணுவோம். ஓகே, மேனேஜ்மெண்ட் போட்டாங்க. ஆனால் கண்ணுக்கு முன்னாடி அங்கே என்ன மேனேஜ்மெண்ட் அங்கே வந்து ரோஹித் சர்மா மிட் விக்கெட்டில் போய் நில்லுன்னு மேனேஜ்மெண்ட் ஓடி வந்து அவரை போலிங் போட்டார், ஓனரை வந்து போலிங் போட்டார். நீ தானே போட்ட, நீ தானே எட்டாம் நம்பரில் வந்த, நீ தான் பதில் சொல்லி ஆகணும்ன்றதுனால தான். பிளேயரை ஒரு பர்சன் கூட நான் ப்ளேம் பண்ண மாட்டேன். கேப்டன் ஜாப் தான். முன்னாடி வந்து டாஸ் போடுறதாகட்டும், கப் வாங்குறதாகட்டும், எல்லாத்தையும் நீங்கள் தானே கேப்டன் தானே வந்து நிற்கிறீங்க. Then you are answerable. Fans, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். பொறுமை பத்தத்து பேருக்கு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so.